வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய பாசுரத்தை முதலிலுமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் இன்றைய விசேஷம் என்னவென்றால் கூடாரவல்லி. தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா ஒன்றன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலும் யாமணிவோம் ஆடையுடோப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தெலோரியம் பாவாய். திருவாடி பெண்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், முதலில் தங்களுக்கு வேண்டிய தங்க நகைகளை கேட்கின்றார்கள். அதற்கு பின்னால் நல்லாடைகளை நயந்து கேட்கின்றார்கள். ஆடை உடுத்தி அணிகலன் அணிகலன்கள் அழகு பெற அணிந்து கொண்ட அதற்கு பின்னர் பார்சோறு முழுவதும் மறையும்படி நெய்யூற்றி அந்த அகார அடிசலை ஆக்கி எல்லோருக்கும் கூடியிருந்து உண்ண வேண்டும் என்கின்றார்கள். அந்த அகார அடி அடிசலில் ஊற்றப்பட்ட நெய்யானது உண்ணும் பொழுது முழங்கை வழியாக வழிய வேண்டும் என்கின்றார்கள். இந்த திருப்பாவை இருபத்தி ஏழாவது இந்த பாசுரத்தில் சக்கர பொங்கல் அனைவரும் சாப்பிட வேண்டும் என்று இந்த பாசுரமானது முடிகின்றது. சுபம் அஸ்து.